Hello friends, welcome to Vp Coaching Centre. எப்படி வந்து TNUSRB பிசியோட ஹால் டிக்கெட் வந்திருக்கு, அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். How to download TNUSRB PC hall ticket. First உங்கள் கூகுள் க்ரோம் போயிட்டு டிஎன்யூஎஸ்ஆர்பின்னு டைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து அது இந்த மாதிரி ஷோ ஆகும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்கன்னா, கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா 2025ஓட Common Recruitment Group 2 Police Constable, Jail Wardens and Fireman போட்டுட்டு இந்த ஹால் டிக்கெட்னு போட்டிருப்பாங்க நியூன்ட்டு. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டு உங்கள் யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டை டைப் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு சைன்இன் கொடுத்தீங்கன்னா இப்படி ஷோ ஆகும். இதில் வந்து பிரிண்ட் ஹால் டிக்கெட்னு கொடுங்க. இங்கே பாருங்கள், ஹால் டிக்கெட் வந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது எப்படி பிரிண்ட் அவுட் போகிறது அப்படின்னா, இந்த டாட் கிளிக் பண்ணிவிட்டு ஷேர் கொடுங்க. ஷேர் கொடுத்துட்டு பிரிண்ட் அந்த ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பிடிஎஃப் சேவ் ஆகும். நீங்கள் சேவ் கொடுத்துட்டு நேம் போட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், ஹால் டிக்கெட் போட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சேவ் ஆயிடுச்சு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா பிசி எக்ஸாம் எழுத போகிறாங்க அப்படின்னா ஹால் டிக்கெட் ரிலீஸ் ஆயிடுச்சு, உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks to all. Hello friends, welcome to Vp Coaching Centre. எப்படி வந்து TNUSRB பிசியோட ஹால் டிக்கெட் வந்திருக்கு, அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். How to download TNUSRB PC hall ticket. First உங்கள் கூகுள் க்ரோம் போயிட்டு டிஎன்யூஎஸ்ஆர்பின்னு டைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து அது இந்த மாதிரி ஷோ ஆகும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா 2025ஓட Common Recruitment Group 2 Police Constable, Jail Wardens and Fireman போட்டுட்டு இந்த ஹால் டிக்கெட்னு போட்டிருப்பாங்க நியூன்ட்டு. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டு உங்கள் யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டை டைப் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு சைன்இன் கொடுத்தீங்கன்னா இப்படி ஷோ ஆகும். இதில் வந்து பிரிண்ட் ஹால் டிக்கெட்னு கொடுங்க. இங்கே பாருங்கள், ஹால் டிக்கெட் வந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது எப்படி பிரிண்ட் அவுட் போகிறது அப்படின்னா, இந்த டாட் கிளிக் பண்ணிவிட்டு ஷேர் கொடுங்க. ஷேர் கொடுத்துட்டு பிரிண்ட் அந்த ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பிடிஎஃப் சேவ் ஆகும். நீங்கள் சேவ் கொடுத்துட்டு நேம் போட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், ஹால் டிக்கெட் போட்டுடலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சேவ் ஆயிடுச்சு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா பிசி எக்ஸாம் எழுத போகிறாங்க அப்படின்னா ஹால் டிக்கெட் ரிலீஸ் ஆயிடுச்சு, உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks to all.